தமிழகத்தில் எடப்பாடி கே.பழனிசாமி தலைமையில் மீண்டும் ஆட்சி அமைய வேண்டி தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பெரிய பள்ளிவாசலில் அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் மலர் போர்வை போர்த்தி சிறப்பு துவா. மாவட்ட செயலாளர் எஸ்.பி. சண்முகநாதன், அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் பங்கேற்பு. தமிழகத்தில் அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல் அமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மீண்டும் ஆட்சி அமைய வேண்டி தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசலில் உள்ள ஷேக் நூஹு ஒலியுல்லா அப்பா தர்காவில் அவைத்தலைவர் தமிழ் மகன் உசேன் தலைமையில் அதிமுக தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி. சண்முகநாதன், முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து தலைவரும் கழக அமைப்புச் செயலாளருமான என். சின்னத்துரை என அதிமுகவினர் மலர் போர்வை போர்த்தி சிறப்பு துவா செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, மாவட்ட கழக அவைத் தலைவர் திருப்பாற்கடல், மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் இரா சுதாகர், முன்னாள் மாவட்ட செயலாளர் இரா ஹென்றி, மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் வக்கீல் வீரபாகு, தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினர் வக்கீல் பிரபு, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஜோதிமணி, முன்னாள் மேயர் அந்தோணி கிரேஷி, பகுதிச் செயலாளர் ஜெயகணேஷ், பொன்ராஜ், நட்டாமுத்து, காயல்பட்டினம் நகரச் செயலாளர் காயல் மௌலானா, ஒருங்கிணைந்த எம்ஜிஆர் ரசிகர் மன்ற செயலாளர் மு. பாலகிருஷ்ணன், மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடா வக்கீல் மந்திரமூர்த்தி, கவுன்சிலர்கள் வெற்றிச்செல்வம், மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரணராஜா, முன்னாள் மாநகராட்சி கவுன்சிலர் செண்பகச்செல்வன், மாவட்ட சார்பு அணி நிர்வாகிகள் நடராஜன், டெக் ராஜா, பில்லா விக்னேஷ், கே.ஜே. பிரபாகரன், வழக்கறிஞர்கள் சுகந்தன் ஆதித்தன், கோமதி மணிகண்டன், முனியசுவாமி, சரவண பெருமாள், திருச்சிற்றம்பலம், டைகர் சிவா, தலைமை கழக பேச்சாளர் முருகானந்தம், நிர்வாகிகள் சத்யா லட்சுமண மனுவேல்ராஜ், ஜெயராஜ், சாமுவேல், அனில்ராஜ், முன்னாள் கவுன்சிலர்கள் சுடலைமணி, மனோகர், முத்துமதி, சந்தனப்பட்டு, பொன்ராஜ், சந்திரா செல்லப்பா, சந்திரா பொன்ராஜ், இந்திரா, நிர்வாகிகள் பிராங்க்லின், ஜோஸ், அண்ணா தொழிற்சங்க ஜவஹர், வட்டச் செயலாளர்கள் நௌஷாத், ஜெயக்குமார், சொக்கலிங்கராஜன், அருண் ஜெயக்குமார், கொம்பையா, நியூகலாஸ், வெங்கடேஷ், மணிவண்ணன், ரகுநாதன், மணிகண்டன், உலகநாத பெருமாள், செல்வராஜ், மாடசுவாமி, மாரிமுத்து, ஜெகதீசன், மாவட்ட பிரதிநிதிகள் harbour Pandi, Chellappa, KKP Vijayan, Johnson Devaraj, வக்கீல் ராஜ்குமார், ரயில்வே மாரியப்பன், மீனவரணி டெலஸ்பர், அந்தோணியப்பா, மிக்கல், சங்கரநாராயணன், இளையராஜா, ராஜா கண்ணா, தீனா வசந்த், சுந்தரேஸ்வரன், ஆனந்த் செல்வகுமார், யேசுதாஸ், மகராஜன், சுப்பிரமணி, பாலஜெயம், ஷாம்ராஜ், சகாயராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளிவாசல் வருகை தந்த நிர்வாகிகளை அதிமுக சிறுபான்மை நலப்பிரிவு சார்ந்த நௌஷாத், நாகூர் பிச்சை, சலீம் பாட்ஷா, இம்ரான் அரபி, ரியாஸ் அகமது, அபுதாகிர், மைதீன் உள்ளிட்டோர் வரவேற்றனர்.
தமிழகத்தில் அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சி அமைய தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து தர்காவிலும் சிறப்பு பிரார்த்தனை நடத்தி வருவதாக அவைத்தலைவர் தமிழ் மகன் உசேன் தெரிவித்தார்.
அந்த சிங்கம் தென்னாட்டவர்களையும் இந்நாட்டு தொண்டர்களையும் பாதுகாத்து வருகின்ற எங்களுடைய கழகத்தினுடைய ஆற்றல்மிக்க அடலேறு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் தமிழகத்தில் நல்லாட்சி நடத்திட தமிழகத்தினுடைய முதல்வராக வர வேண்டியும், கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளராக இந்த இயக்கத்தை 1.5 கோடி தொண்டர்களையும் கட்டி காப்பாற்ற வேண்டும் எனவும் ஆன்மீக பயணமாக நான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற 75 மாவட்டங்களில் தர்காக்களில் சிறப்பு பிரார்த்தனை செய்து வருகிறேன். அந்த அடிப்படையில் 22வது மாவட்டமாக நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தை மிகச் சிறப்பாக கழகத் தோழர்களையும் கழகத்தையும் மிகச்சிறப்பாக நடத்தி வருகின்ற முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர், என்னுடைய இதயம் தொட்ட அருமை அண்ணன் எஸ் வி சண்முகநாதனுடைய தலைமையில் இந்த சிறப்பு பிரார்த்தனை, இந்த ஆன்மீக பயணத்தை இங்கே அரங்கேற்றி இருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய திருச்சபையில் எல்லோருடைய ஒத்துழைப்போடும் இறைவன்டே துவா என்னும் சிறப்பு பிரார்த்தனையை செய்து மீண்டும் தமிழகத்துடைய முதல்வராக இந்த விடியா அரசை வீட்டிற்கு அனுப்பிவிட்டு தமிழகத்துடைய முதல்வராக விரைவிலேயே நாடாளுமன்ற தேர்தலோடு வருகிற இந்த சட்டமன்ற தேர்தலும் வரும் என்று எதிர்பார்க்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் அந்த சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் ஒருங்கிணைந்து நடத்துவதற்கு துவா செய்து தமிழகத்துடைய முதல்வராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் வர வேண்டும் என்று கேட்டு இந்த பிரார்த்தனையை அரங்கேற்றியிருக்கின்றோம். அவுலியாக்களுடைய துவா பர்க்கத்தினால் இந்த அவுலியாக்கள் தான் இறைவனிடத்தில் எங்களுக்காக துவா கேட்டு அந்த துவாவை நிறைவேற்றுகின்ற அந்த அற்புதமான நிகழ்வை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அது நிறைவேற உங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்புகளும் உங்களுடைய எல்லோருடைய நல்லெண்ணமும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பர்காத்துக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.